இனி
இப்போ 2005 மஜா கதை.
மஜையில் இருக்கும்போது நான் ஃபஸ்ட்டு என்னுடைய லைஃப்பில் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது ஒரு நடிகரை கூட, அது ஹீரோட கூட, அது Vikram சாரோட கூட, நானும் ஒய்ஃபு எல்லாம் இருக்கிறது இருந்து ஃபோட்டோ எல்லாம் எடுத்து போய், அதுக்கப்புறம் நான் சிங்கப்பூர் ஒரு மாலில் போய், அது எனக்கு ஃப்ளைட்டுன்னு டைம் ஆச்சு.
ஹீரோட.
அப்போ டேய் வா, என் ஃப்ரெண்டினை விളിச்சுட்டா யாராவது வருவிடா போவா എന്ന് പറഞ്ഞിട്ട് சீக்கிரம் போகும்போது ஒரு ஆள் வந்து, அது நான் உன்னோட ஃபேனு, ஹாய் ஹலோ Suraj, நம்ம ஹலோ ஃபோட்டோ எடுக்கணும், ஓகே ரெடி நிற்கும்போது, ஏய் Vikram சார்.
நடுவில் தான் சார் நான் ஒரு ஃபேன், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமான்னு கேட்டேன்.
ஐயோ நான் எடுத்து சார் ஒரு ஃபோட்டோ சார், ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்போவே எனக்கு ஆக்ரகம் இருந்தது, ஓ இவரை கூட நடிக்கணும் நடிக்கணும் ஆசை இருந்தது.
நடிக்கணும் ஆசை,
அதுக்கப்புறம் என்னுடைய லைஃப்பில் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அது சாருன்னு இருக்குது.
இன்ஸ்பிரேஷன்.
அது எனக்கும் வந்து சினிமையில் போகணும், மிமிக்ரியில் போகணும், இதெல்லாம் ஆசை இருந்தது. பட் ஃபேமிலி வந்து அச்சம் வந்து ஃபோர்ஸில் இருக்கார். அப்போ அவரும் ஃபோர்ஸில் போகணும் எனக்கு தால்பரியம் இல்லை. அச்சம் வந்து மிலிட்ரி, பிரதர் வந்து மிலிட்ரி, நான் வந்து மிமிக்ரி.
மிலிட்ரி.
மிமிக்ரி. அப்போ அப்படியே போயிட்டா கொஞ்சம் டைமுக்குள்ள
வாங்க சார், வாங்க சார், வாங்க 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 சார், களத்தில் இறங்குங்க சார்.
இது வந்து ஆக்சுவலி Suraj ஓட இன்டர்வியூ, நாங்களாம் ஆடியன்ஸ்.
நாம வந்து மிமிக்ரி.
மிமிக்ரி. அதுக்கப்புறம் ஓகே இன்னும் என்ன செய்யும், அதுக்கு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கை உடஞ்சி ஆக்சிடென்ட்டில் கை போச்சு.
ஓகே.
அப்போ இன்னும் என்ன பண்ணுவோம், ஆக்டிங் எல்லாம் போச்சு, இனி வாழ்க்கையில் இன்னும் என்ன ஆகிடும். அப்போ சாரோட இன்டர்வியூ எல்லாம் பார்த்தேன். அதிலே அது டாக்டர் அது நடக்க முடியாதுன்னு சொல்கிறது, அது அவரோட பேஷன்னால அவர் எங்கேயோ ஆக்டர் லெவலில் எங்கேயோ போயிட்டார். அப்போ அது எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் தான். அதுக்கப்புறம் லொக்கேஷனில் அது வேறு வேறு ஆள் தான். ஆக்டிங்கில் நம்மளை நெட்டி பார்க்க நிற்கும்போது லொக்கேஷனில் வந்து எல்லா ஒரு சிங்கிள் டே அல்ல சாரி.